அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ரமோட் பண்ணல ரீசன் என்னன்னா ரீஜனல் லாங்குவேஜ் கிட்ட இருக்காண்டி பட் இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட் ஆயிருக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் லெவலில் உள்ள ஸ்டன்ஸ் அதுக்காண்டி வேர்ல்டு பெஸ்ட் ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் இருக்கு ஒன்று வந்து ஜான் விக் ஃபோர்னு ஒரு கலை கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த படம் மிஸ்ஸில் இம்பாசிபிள் அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் விச் இஸ் லைக் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலகத்தரமான ஒரு படம் ஸோ அந்த உலகத்தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியாவோட படம் வந்து நம்ம பண்ண படம் ரீச் ஆயிருக்கு அந்த நாமினேட் ஆயிருக்கும் ஸோ அது விஷயமா இன்னைக்கு கிளம்புறதுனால ஸோ பத்திரிக்கை நண்பர்கள்ட்ட இந்த மகிழ்ச்சியான விஷயத்த தெரிவிச்சுக்கலாம் அது பகிர்ந்துக்கலான்றதுனால தான் அதுக்காக தான் அந்த மீட்டிங் ஜான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நான் அட்லி கூட ஆல்ரெடி ஒரு பெகில் மெர்சல் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அதை தொடர்ந்து ஜவான் பண்ணும்போது அட்லி கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு ஸோ அதன் அடிப்படையில் அந்த படம் பண்ணுவோம் அதுக்காக

இல்ல ஆர்ட்ஸ் மிக்ஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கணும் வாட்டர் ஜம்ப் ஆகும். இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்டன்ட்க்கு மட்டுமே நடக்கிற ஒரு விருது இது. உள்ள பார்க்கலாம். சோ அதனால நிறைய கேட்டகரிஸ் இருக்கு அதில் அத சொன்னா உங்களுக்கு 25 30 கேட்டகரிஸ் இருக்கு. ஓவரால் ஓவர்

பண்ண வேண்டது ரெண்டாவது ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக பண்ணிட்டு இருக்கோம் நான் ஃபீல் பண்றேன் ஒரு தர்டி டூ இயர்ஸ் அந்த இட்ரஸ்ட்ல இருக்கேன் நான் ஃபைட்டரா ஸ்டார்ட் பண்ண கேரியர்ல ஃபைட் இருந்தான் ஃபைவ் மாசம் இருந்தாரு ஸோ அவங்க காலத்துல அப்பா சொன்னதை கேள்விப்பட்டோம் நான் டிராவல் பண்ணி வச்சதுன்னு பார்க்கும்போது அன்னைக்கு இருந்த விஷயங்கள் இன்னைக்கு கிடையாது நிறைய சேஃப்டியாதான் பண்ணிகிட்டு இருக்கோம் டெக்னிக்கலி நமக்கு நிறைய சப்போர்ட்ஸ் நிறைய கிடைச்சிருக்கிறதுனால சேஃபராக இருக்கும் அவங்க கூட கம்பேர் பண்றதுன்றது வந்து எனக்கு இப்ப அது அதை பத்தி சொல்ல தெரியல ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேற நம்மளோட ஒர்க்கிங் வேற நம்மளோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில பார்க்கும்போது நம்ம ஒரு சேஃப்பாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் கரெக்டான ஒரு சேனல்ல போயிட்டு இருக்கோம் ஒரு க்ரோத்ல தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றது இந்தி படம் தான் பார்க்கல ஒரு இந்தியாவோட ஃபிலிப்பாக தான் பார்க்கறோம் எல்லாமே இந்தியா இருக்கிறதான் நம்ம அந்த வருஷத்தை பாக்குறேன் அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு தமிழர் இப்போ நாங்களும் ஒரு நானும் ஒரு தமிழ் விஷ்ணு கார்வனோட தமிழ் ஆலையேற்ற முத்துராஜர் தமிழ் எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பாக்குறேன் இந்தி படம் தமிழ் படமா நான் பிரித்து பார்க்குறது கிடைச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார் இந்தியாவில வாங்குற முதல் ஆள் அப்படிதான் இருக்குமே தவிர ஆயிருக்கு சார் ஒரு சில படங்கள் ஆயிருக்கு பட் கேட்டகரி அதான் சார் நான் மென்ஷன் பண்ண விரும்புது கேட்டகரி தான் என்னன்னா இந்தியன் பிலிமா பாக்குறது ரீஜனல் பிலிமா தான் திருச்சி வரைக்கும் பாத்துக்காங்களே தவிர அந்த டாப் லிஸ்ட்ல வந்து இது வரைக்கும் நம்ம உள்ள போனோம் ஸோ டாப் லிஸ்ட்ல உள்ள போயிருக்கிறது இது கொஞ்சம் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது ஸோ அதனாலதான் இன்னும் இந்த இந்த விருதை பத்தின அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு இல்ல அது ஒரு விஷயம் இருக்கிறது நிறைய தெரியல ஈவன் எங்க ஈவினிங்ல கூட ஒரு சிலருக்கு தெரியல சோ அது கொஞ்சம் தெரியப்படுத்தணும் இது ஒரு முக்கியமான விருது எங்க வாழ்க்கைக்கு எங்களோட சவன்த் சார் ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம் சார் டாரஸ் ஹோல்ட் சார் கொடுக்கறவங்க வந்து யுஎஸ் எல்லையில் இருக்காங்க டாரஸ் டாரஸ் ஹோல்ட் ஸ்டன்ட் அவார்ட்ஸ் டார்ஸ் ஓல்டு ஸ்டன்ட் அவார்ட்ஸ் ஸ்டன்ட் அவார்ட்ஸ் ஆர்கனைசேஷன்

கார்த்திக் சார் படம் பண்ணிட்டு இருக்கோம் அந்த படத்துல வந்து மீட் பண்ணணும் சொன்னேன் வேற யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்துக்கல ஒர்க் பண்ண நம்ம கார்த்திக் சார்ட்ட சொன்னேன் எஸ்ஆர்கே சைட்ல அவங்க சைட்ல தெரியும் ஷாருக் கான் சைட்ல தெரியும் அவங்களும் அட்லீ அட்லி கண்டிப்பா விஷ் பண்ணாரு அப்புறம் வருண் தவன் படம் பண்ணிட்டு இருக்கோம் அவர் அப்புறம் ஷாஹித் கபூர் பஸ் எல்லாருமே ஒர்க் பண்றவங்கன்றதை நம்ம ஷாரி பர்டிகுலரா போய் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண முடியாது சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா கிடைச்சதுன்னா அதோட கொண்டாட மகிழ்ச்சி வர மாதிரி இருக்கும் பகிர்ந்தா இது இதுதான் நைட்டு ரேஞ்சுக்காக கல்லூரிகள் இருக்கு பயிற்சிக்காரு மேக் கொடுக்காரு மாஸ்டர் கொடுக்காரு ஸ்டண்ட் பயிற்சிக்கு என்று வந்து ஒரு தனி அமைப்பு இல்லை இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டண்ட் கலைஞர்கள் கிட்ட வந்து நாங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது கேட்டது எனக்கு ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க ஏன்னா இப்போ நீங்க வெளியே தெரியும் நீங்க மாஸ்டர் நீங்க உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டாங்க அந்த ஹீரோ வந்து பாப்பாரு ஆஹ் அதுக்கப்புறம் அதுல சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க

அதே மாதிரி சூப்பர் சூப்பர் மாஸ்டர் பீரியட்ல வந்து அவங்க அவங்களோட ராயபுரம்ல ஒரு தனி இண்டிவிஜுவல் ஒரு ஸ்கூல்ஸ் நடக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாதிரி மூக்கன் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க அவர் வந்து பழைய படம் பழைய படம் பண்ணுவாங்க ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நாங்கள் அவங்க கூட போயிட்டு இருக்கோம் நீங்க கேள்வி ஒரு நல்ல கேள்வி அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் இது பண்ணுற மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பட் அது ஃபியூச்சர்ல நடக்கும் நம்புறேன் சார்

ஹிந்தியில் வந்து பேபி ஜான் சொல்லிட்டு அந்த படம் போயிட்டுருக்கு தென் வார் டூ பண்ணுறோம் ஹிருத்திக் ரோஷன் அண்ட் நம்ம ஜூனியர் என்டிஆர் ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படம் நம்ம தேவான படம் போயிட்டு இருக்கு ஃபர்தராக டாக் போயிட்டு இருக்கு என்னோட படம் டைரக்ஷன் போயிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் முடிவு கண்டிஷன் இருக்கு ஸோ இதுதான் இப்போ திக்கி கமிட் பண்ணிச்சு சார் படங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ இயல்பான கடைகள் வருது ஆனால் ஹீரோக்களுக்கு வந்து அவங்களுக்கு மாஸ் கூடுறதுக்கு வந்துட்டு மெயின் வந்து பாட்டு காட்சியை விட கண்டு தான் அதே கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து ஹீரோவும் வில்லனும் ஓதிக்கும் போது வந்துட்டு சுத்தி ஆயிரம் பேர் பாக்க வைக்கிற மாதிரியே இருக்கு அது வந்து இயக்குநர் சொல்றாரா இல்ல நீங்க ஃப்ரெண்டு கலைஞர்கள் சொல்றீங்களா ஏன்னா ஹீரோ மட்டும் தான் அடிப்பாரு எல்லாரும் அப்படியே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க இந்த அந்த காலத்துல இருந்தே இருக்கு அந்த கேள்வி வந்து இயக்குநர்கள் சொல்றாங்களா இல்ல நீங்க தான் வந்துட்டு ஹீரோவை வெல்டப் பண்றதுக்காக அவர் அடிச்சா தான் வந்துட்டு ரசிகர்கள் இல்லைங்க கதை கதை கதைக்களம் அங்க நடக்கு இங்க நடக்குது எல்லாமே டிசைட் பண்ணது வந்து டைரக்டர் தான் அவனோட ஸ்கிரிப்ட் என்ன டிமெண்ட் பண்ணுவோ அதை எழுதி அதுக்கு தான் வந்து அழுத்தாங்க அங்க எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்றது மேக்ஸிமம் டேரக்டரும் மாஸ்டரும் சேர்ந்து தான் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் டைரக்டரோ மாஸ்டரோ இன்சிஸ்ட் பண்ண முடியாது கூட சார் நீங்க சொன்ன ஒரு விஷயம் நீங்க கோயம்பேடு தெரியுது சார் பட் கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இடம் சொன்னீங்க கோயம்பேடு மார்க்கெட் நமக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான் அது அதுல ஒரு ஆட்கள் இருக்கணும்ன்றது

பிளஸ் இன்பெட்டில் ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் வந்து ஃபிளாஷ் பேக்ல பண்ணிருங்க சேனாபதி போஸ்டரும் பண்ணிருக்கேன் சேனாபதி போஸ்டர் தான் மேக்ஸிமம் சேனாபதி போஸ்டர் தான் ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்லுவோம் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லை பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது அது சங்கர் சார் படத்தையும் சரி இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்த்தேன் சார் ஆமாம் அதோட ஸ்பெஷாலிட்டி அவர் தானே சார் அப்படிதான் காமிச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டே காமிச்சிருப்பாங்க அது சார்ந்த அவர் அது ட்ரைன் பண்ண வருது

எங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அவங்க குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப முக்கியம் சோ அதனால அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விபரீதமா யாரும் பண்ண மாட்டாங்க நான் வந்து அனுத்தரமா நம்புறேன் அதுல அங்க பகிரங்கமா சொல்லிக்க விரும்புறேன் படம் முடிப்பு இல்லை அப்படிதான் விருதே வந்து பணத்தால் அது ஈடு கட்ட முடியாத ஒரு விஷயம் நாமினேஷன் நாமினேஷன் தான் இருக்கு நாமினேஷன் தான் இருக்கு

Takk.